Sadhguru, இப்போது முந்தியெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பூகம்பம், நில அதிர்வு, ஏதாவது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் இந்த மாதிரி ஏதாவது. இப்போல்லாம் ஒரே நாளில் எண்பத்தொம்போது வாட்டிலாம் பூகம்பம் வருது.
எண்பத்தொம்பது.
இந்தோனேஷியாவிலாம் இப்போ ஒரே நாளில் ஒரே மாதத்துக்குள்ளே எயிட்டி நைன் டைம்ஸ்லாம் வந்து
Eighty nine times.
ம்
நிலநடுக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சுனாமி மாதிரியான பேரழிவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. வார்மிங், குளோபல் வார்மிங்னு ஒன்று நடந்துகிட்ருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்காட்லாண்ட், லண்டன்லாம் will be submerged into sea இப்படின்னு நிறைய சயின்டிஸ்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போல்லாம் உலகம்ன்ற சினிமாவுக்கு கிளைமாக்ஸ் வந்துருச்சா?
வெறும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜனத்துறை என்ன தெரியுமா? இதில் கால்வாசி கால்வாசி just one point five billion, not you know less than a quarter, twenty percent.
ம் ம்
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்தில் மூணு மடங்கு நாலு மடங்கு போயிருக்கிறோம் அதிகமாக. இப்போ சும்மா இப்படி நடந்தாலும் சாகுறாங்க பத்தாயிரம் பேர். முதல்ல புளி பூ புழு பூச்சி தான் சத்து இருக்கும். இப்போ நாம் புழு பூச்சி மாதிரி போகிறோம். இப்போ என்னத்துக்குன்னா அந்த அளவுக்கு இருக்கிறோம், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது.
ம்
என்ன ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் மக்கள் அப்படியே சாகுறாங்க. இது இயற்கைனால இல்லை, நம்ம முட்டாள்தனத்தினால தான் இது நடந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போது கிளைமேட் சேஞ்சுன்றது கட்டாயமாக நடந்திருக்கு, அதை பற்றி சந்தேகமே இல்லை. இது நம்ம யந்திரங்கள்னால இந்த கார்பன் ஃபியூவல்ஸ் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இது இப்படி நடந்திருக்குது. இது நமக்கு ஒரு உறுதி வந்துச்சுன்னா இப்போ உலகத்தில் எல்லா இடத்துலையும் இதே பேச்சு நடக்குது. இது சரிப்படுத்தணுன்னா நாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில், ஒரு ஐம்பது வருஷத்தில் கட்டாயமாக சரிப்படுத்தலாம். இப்போவே அதுக்கு முயற்சி நடந்திருக்குது. இன்னும் நமக்கு சஃபிஷியண்ட்டாக குத்தலை, இன்னும் எல்லாருக்கும் புரியல.
ம்
என்ன நினைக்கிறாங்க, அப்படியே தள்ளிடலாம் தள்ளிடலான்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் நல்லா குத்திடுச்சுன்னா அப்போ எல்லாருமே பண்ணுவாங்க.
ம்
ஆனால் இந்த சுனாமி எல்லாமே புதுசாக வரல, முதல்ல கூட வந்திருக்குது. அப்போது இந்த கடலில் போய் இப்படி ஆயிரக்கணக்கில் மக்கள் உட்காந்துக்கல, ஏதோ ஒரு நூறு பேர் மீன் பிடிக்கிற ஆள் இருந்தாங்க. அவர் கடலில் இருந்தால் அவருக்கு சுனாமி வந்ததே தெரியல, சும்மா அப்படி போனது.
ம்
கடலில் கடலுக்குள்ளே இருந்தால் ஒன்றும் தெரியாது சுனாமி, அது பாட்டு அது போய்க்குது, அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை.
தெரியாது.
இப்போ நாம் எல்லாம் போய் ஊரெல்லாம் போய் கடல் பக்கத்தில் கட்டிருக்கிறதுனால நமக்கு அடிப்படுது. இப்போ ஒன்றும் புதுசுன்னு இல்லை, இது இதெல்லாம் ஏற்கனவே முதல்லேருந்தே நடந்து வந்தே இருக்குது.
ம்
நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தோனேஷியால பூமி நடங்குதான்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் பாட்டு நீங்கள் வீட்டில் இருப்பீங்க.
ம்
இப்போ பூமி நடங்குதான் எல்லாம் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் யாரும் சொன்னதில்லை. ஆனால் நம்பர் ஆஃப் பீப்புள் டையிங், மக்களுடைய சாகிற அளவு ரொம்ப அதிகமாகிடுச்சு.
அதிகமாக.
என்னத்துக்குன்னா population ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு.